நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கு என்ன செய்தியை பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, விஜய் டிவி நீயா நானாவில் நடந்தது என்ன, நாய்களுக்காக நடந்த அடிதடி நாறுது மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் இருந்து சோசியல் மீடியா வரைக்கும். அதனால நீயா நானாவில் நடந்தது என்ன என்பதை பற்றி நாம விரிவா இந்த வீடியோவில் பார்க்க போறோங்க. முதல்ல நீயா நானா நிகழ்ச்சி இருக்கு இல்லையா, அதை எப்படி செட் பண்றாங்க அப்படின்னு நம்ம பார்த்துடணும். அப்பதான் தெருநாய்க்கள் வேணுமா வேணாவா, தெருநாய்க்கள் வேணான்னா ஏன் வேணாம், இப்படி தெருநாயை விரும்புறவங்க தெருநாயை வெறுக்கிறவங்க நீயா நானாவில கலந்து கொண்டு என்னென்ன கருத்துக்கள் தெரிவித்தாங்க, யார் பக்கம் நியாயம் இருந்தது, யார் பக்கம் அநியாயம் இருந்தது அப்படின்லாம் நீங்க புரிந்து கொள்ள வாய்ப்பா இருக்கும். இது ஏன் விவாத பொருளாச்சு அப்படின்னு உங்களுக்கு தெரியும். முதல்ல நீயா நானா எப்படி நடத்தப்படுதுன்னு கேட்டீங்கன்னா, எப்போதும் நீயா நானாவை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க டிவியில இருபத்தி நான்கு மணி நேரம். நாத்தியம்மா எப்படா வரும், கோட்டு போட்ட கோபி வந்து நீயா நானாவில எப்படா நியாயம் பேச போறான் அப்படின்னு அந்த நிகழ்ச்சிக்கென்று பல வெறியர்கள் இருப்பாங்க. அவங்க பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அந்த நீயா நானாவில பேசுறவங்க எல்லாம் எப்படி அற்புதமா பேசுறாங்க பாத்தியா, எப்படி கண்ணீர் சிந்துகின்றாங்க பாத்தியா, கருத்துக்களை எப்படி அள்ளி வீசுறாங்க பாத்தியா, நமக்கு கூட பேச்சு திறமை இருக்குது, நாம கூட நீயா நானாவில போனா பொழந்து கட்டிடலாம், ஆனா நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்க மாட்டேங்குதே அப்படின்னு சொல்லிட்டு எப்போதெல்லாம் நீயா நானா தொடரானது விஜய் டிவியில வருகிறதோ அப்போதெல்லாம் ஒரு வாய்ப்பு கிடைச்சா உள்ள போயிடப்பா, போய் பேசிடப்பா அப்படின்னு நினைக்கிறவங்க புதிய புதிய தலைப்பு கொடுக்கும்போது இந்த தலைப்புல நான் கலந்து கொண்டு பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போன் பண்ணி தன்னை பதிவிட்டு கொண்டு அங்க போய் உக்காடுறாங்க. மற்றபடி இவங்க விலங்கு ஆர்வலர்களும் கிடையாது, நாய் ஆர்வலர்களும் கிடையாது. நீயா நானாவில பேசிடணும், நமக்கு தெரிந்த கருத்தை சொல்லிடணும் அப்படின்னு போனவங்க தான் இந்த தெருநாய் வேணுமா வேணாமா என்ற விவாத நிகழ்ச்சியில கலந்து கொண்ட அத்தனை பேருமே வந்து. ஏன்னா விஜய் டிவிக்கு என்று ஒரு நோக்கம் இருக்குது. இந்த நிகழ்ச்சியை எப்படி பரபரப்பா கொண்டு போக வேண்டும் என்ற எண்ணம் அவங்களுக்கு இருக்குது. அவங்களுக்கு தேவை டிஆர்பி, அவங்களுக்கு தேவை விளம்பரம், அவங்களுக்கு தேவை வருமானம். தெருநாய் நல்லா இருந்தா என்ன, தெருநாய் நல்லா இல்லாவிட்டா என்ன, அதை பற்றி அவங்களுக்கு கவலையே கிடையாதுங்க. மொத்தத்துல மக்கள் எதை விரும்புவாங்களோ, பரபரப்பா எது பேசப்படுமோ அது மட்டும்தான் ஒளிபரப்பு பண்ணுவாங்க. ஏன்னா இந்த நீயா நானாவே வந்து பாத்தீங்கன்னா கோட்டு போட்ட கோபிநாத் அவர்களை பெரிய அறிவாளியா காட்டணும். அது மட்டும் இல்ல, வந்திருக்கின்ற பேச்சாளர்களை இடையில இடையில கலாய்த்து தள்ளணும், தன்னுடைய கருத்தை திணிக்கணும். அவ்வளவுதான் இந்த தெலுங்கு கோர்ட்டு கோபிக்கு இல்ல கோர்ட்டு கோபிக்கு வேலைய. மற்றபடி வேற ஒன்றும் அந்த நீயா நானாவில் வந்து வந்திருக்கக்கூடிய கருத்துரிமை நீங்க பேசுங்க பாத்துக்கலாம், உங்களுடைய கருத்தை சொன்னதை நான் முழுமையா ஒளிபரப்பு பண்றேன் அப்படின்லாம் நடுநிலையா ஒளிபரப்பு பண்ண போறது கிடையாது.
ஏன்னா தெருநாய் வேணும் வேணானவங்க எல்லாம் போய் உட்காந்து எட்டு மணி நேரம் அந்த நிகழ்ச்சியில பேசியிருக்காங்க. ஆனா ஒளிபரப்பானது எத்தனை நிமிஷம்? நாற்பத்தஞ்சு நிமிஷம். எட்டு மணி நேரம் எங்க இருக்கிறது, நாற்பத்தஞ்சு நிமிஷம் எங்க இருக்குது? மொத்தத்துல அங்க ஒரு இருபது பேரு எதிரும் புதிருமா உட்காந்து பேசினாங்கன்னா வெளியிலிருந்து வந்தவங்க ஒரு பத்து பத்து பேர் இருப்பாங்க. மீதி பத்து பத்து பேர் யாருன்னு பாத்தீங்கன்னா அந்த விஜய் டிவியில் இருக்கக்கூடிய ஆங்கர்களாக தான் இருப்பாங்க. அவங்க தெருநாய்க்காக அழுவாங்க, தெருநாய் வேண்டாம் என்று ஆவேசமா பேசுவாங்க. ஏன்னா அழுகையும் ஆவேசமா இருந்தாதான் அந்த நிகழ்ச்சியானது சுவாரஸ்யமா இருக்கும். மற்றபடி அது ஒன்றும் யதார்த்தமானது கிடையாது. யதார்த்தமான விஷயங்களையும் இந்த விஜய் டிவி ஆனது காட்டவே காட்டாது. அதனால தான் அந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்ட படுவா கோபி அவர்கள் வந்து சாமிய எட்டு மணி நேரம் எடுத்தாங்கப்பா, அந்த ஒரிஜினல் எபிசோட்டை போட்டாங்கன்னு வச்சுங்களேன், நாங்க என்ன பேசணுன்றது தெரிஞ்சிரும்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் வீடியோ வெளியிட்டு கதறுகின்றார்கள். இன்னொரு பக்கம் நடிகை அம்மு, நான் எப்படிலாம் பேசணும் தெரியுமா, தெருநாய்க்கு மட்டுமா நான் பேசினேன், மக்களுக்காக எப்படிலாம் பேசியிருக்கேன்னு தெரியுமா அப்படின்னு அவங்க என்னவோ சர்வதேச சமூகம் வந்து நடிகை அம்மு பற்றியும் படவா கோபி பற்றியும் வார்த்தைக்கு வராத மாதிரி, ஆஹா வார்த்தையில அடங்காத மாதிரி திட்டி தீர்த்து விட்டது மாதிரியும் இனி வெளியவே தலை காட்ட முடியாத மாதிரியும் வீடியோ வெளியிட்டுட்டாங்க. டேய், ஒரு புள்ளி விவரத்தை சொல்றேன், இவங்கெல்லாம் விவாதம் நடத்துனாங்களே, இதை பற்றி விவாதம் நடத்துவாங்களா பாருங்களேன். நம்ம நாட்டுல ஆண்டுதோறும் பதிமூணு லட்சம் பேர் உயிரிழக்கின்றார்கள். எதனால தெரியுமா? இந்த புகையிலை பயன்பாடு காரணமாக. எவனா ஒருத்தன் பீடி பிடிக்க கூடாது, எவனா ஒருத்தன் சிகரெட் பிடிக்க கூடாது, எவனோ சரி கஞ்சா போடக்கூடாது அப்படின்னு விழிப்புணர்வு ஏற்படுத்துகின்ற மாதிரி ஏதாவது ஒரு விவாத நிகழ்ச்சி வைப்பாங்களா? இவங்க என்னைக்காவது நடத்திருக்காங்களா? நம்ம இந்தியாவில் மட்டும் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு கோடி பேர் வந்து சாராயத்தினால சாவுறாங்க. அட விஷ சாராயத்தினால சாவுறவங்க கொஞ்சம் தான். ஆனா அரசாங்கத்தினால் நல்ல மது என்று கடையில ஊத்தி கொடுக்கறாங்க தெரியுமா, அந்த மதுவை இந்தியா முழுவதும் சாப்பிட்டுட்டு கல்லீரல் போன்ற பிரச்சனை வந்து ரெண்டு கோடிக்கும் மேற்பட்டவர்கள் சாவுறாங்க. நம்ம தமிழகத்துல தான் மரணங்கள் அதிகம். நான்லாம் சொல்லலீங்கோ, நம்ம அக்கா கனிமொழி அவர்கள் தான் சொன்னாங்க இளம் விதவைகள் அதிகம் என்று சொல்லிட்டு. சோ இந்த பாதிப்புகளை பற்றி என்னைக்காவது விவாதம் நடத்துவாங்களா? தமிழ்நாட்டுல சாராய கடை வேணுமா வேணாவா? சாராய கடை வேண்டாம் என்றால் ஏன் வேணாம்? சாராய கடை வேண்டும் என்றால் ஏன் வேணும்? மது பிரியர்களை குடிகாரனை எப்படி திருத்துவது? என்னைக்காவது இந்த மாதிரி விவாதங்கள் நடத்தப்பட்டிருக்குதா? நடத்தப்பட்டிருக்கும். எப்ப நடத்திருப்பாங்க தெரியுமா? எடப்பாடியாருடைய ஆட்சியில. திமுக ஆட்சி வந்த பிறகு நடத்திருப்பாங்களா? நடத்த மாட்டாங்க. ஏன்னா இந்த கோட்டு போட்ட கோபி வந்து திமுக கையாளு. அதனால மக்களை எதை பத்தி பேசுனா திசை திரும்பி ஓடுவாங்களோ அதை பற்றி பேசுவாங்க. சரி, தெருநாய் நல்லதா அல்லது தெருநாய் கெட்டதா? தெருநாய் வந்து தெருவில் இருக்கலாமா இருக்க கூடாதா? இத யாருக்கிட்ட கேட்கணும்?
தினம் தினம் தெருநாயால் அவதிப்படுகின்ற மக்கள் கிட்ட கேட்கணும். அப்படி இல்லையா தெருநாய அன்றாடம் பராமரிக்கிறாங்க தெரியுமா, அவங்க கிட்ட கேட்கணும். தெருநாயினால அரசாங்கத்துக்கு என்ன பிரச்சனையோ அந்த அரசாங்கத்தை கூப்பிட்டு கேட்கணும். அப்படியே இல்லையா அந்த விலங்குகள் மருத்துவரை கூப்பிட்டு தெருநாயானது தெருவுல இருக்கலாமா இல்லையா, தெருநாயால் வருகின்ற பாதிப்பு எவ்வளவு, உலக அளவுல எத்தனையோ கடிகள் இருக்குது, எத்தனையோ விலங்குகள் தாக்குதல் இருக்குது, அதுல நாய்க்கடி வந்து எந்த அளவுக்கு உச்சம், அப்படியே கடிச்சா அது எந்த அளவுக்கு உயிரிழப்ப ஏற்படுத்துது, மற்ற விலங்குகள் தாக்குதல் மூலமாக உயிரிழப்பதை விட நாய் தாக்குதல்னால எவ்வளவு பேர் உயிரிழக்கிறாங்க, ஏதாவது புள்ளி விவரம் ஏதாவது ஆராய்ச்சி பண்ணவங்க அந்த நீயா நானால கலந்துக்கிட்டாங்களா, மருத்துவர் என்ன சொல்றாங்க? சோ தமிழக அரசாங்கமானது தெருநாய்களை கட்டுப்படுத்துவதற்கு என்ன பண்ணி இருக்குது, இன்னும் என்ன பண்ணணும், எதை பற்றியாவது விவாதித்தாங்களா? ஒருத்த நாய் வேணான்றான், ஒருத்த நாய் வேணுன்றான். சில பேர் நாயால பாதிக்கப்பட்டவங்க வந்து பாத்தீங்கன்னா குறுக்க நாய் வந்துடுச்சு, ஆட்டோ மோதி ஆட்டோ கவுந்து என் குழந்தை இறந்துடுச்சு, இப்படி பரிதாபமான நிகழ்வுலாம் வந்து பாத்தீங்கன்னா மறந்து போன கஷ்டத்தை கூட வந்து இந்த நீயா நானா கிளப்பி விட்டுருது. சோ மொத்தத்துல மாடுகளாலும் விபத்து நடக்குது, மனிதனாலும் விபத்து நடக்கிறது, நாய்களாலும் விபத்து நடக்கிறது. ஆனால் விபத்துக்கள் நடக்காத இடமே இல்லை என்று சொல்லுகின்ற அளவுக்கு இன்னைக்கு இளவட்டங்கள் ரேஸு அதெல்லாம் தாண்டி தண்ணி அடிச்சுட்டு தாறுமாறா ஓட்டிட்டு போறான். நம்ம ஒழுங்கா போனா கூட அடுத்தவன் சரியா வர்றது கிடையாது, எல்லாம் போதையில வரான். அடடா சரியான நேரத்துக்கு போய் நம்ம லோடு இறக்கணும்டா அப்படின்னு சொல்லிட்டு கன்னியாகுமரியிலிருந்து காஷ்மீர் வரைக்கும் கண்ணு மூச்சின்னு ஓட்டு போறான். அவன் என்ன பண்றான், விடியற காலையில கொஞ்சம் லைட்டா தூக்கம் வருது, கண் அசர்றான். பாதசாரியா போறவங்க இல்ல கோயிலுக்கு பாத யாத்திரை போறவங்க அவங்க மேலாம் ஏத்திட்டு போயிடுறாங்க. இந்த நிகழ்வெல்லாம் நம்ம பார்த்தோமா இல்லையா? அதனால விபத்துக்கள் நடக்குது இல்லைன்னு சொல்லல, நாய் காரணமா இருக்குது இல்லை என்று சொல்லல. ஆனா நாய்கள் மட்டுமே மரணத்துக்கு காரணம் என்று சொல்லிட்டு நாய்கள் மீது குற்றச்சாட்டு வைப்பதும் இல்ல இல்ல நாய் வேண்டும் என்று சொல்றவங்க அந்த நாய் அவங்க வீட்டுல வளர்ப்பாங்க என்பதும் நமக்கு தெரியாது. மொத்தத்துல நாயை பத்தி தெரியாதவனுங்க நீயா நானால உட்காந்தீங்கன்னு நாய்க்காக வக்காலத்து வாங்குற ஒருத்தன், நாய் வேணான்னு சொல்றவன் ஒருத்தன். சோ இந்த ரெண்டு பேரையும் உட்கார வச்சு அழகா கல்லா கட்டினவன் விஜய் டிவிக்காரன். இதன் மூலமாக தமிழகத்துல இன்னைக்கு என்ன பிரச்சனை இருக்குதோ அந்த பிரச்சனையை பற்றி ஒட்டுமொத்தமா மறந்துட்டாங்க. மக்களுக்கு நாற்பத்தி எட்டு பிரச்சனை இருக்குது, அந்த பிரச்சனையை உங்க வீடேறி வந்து கேட்கிறோம், நீங்க ஒரு அப்ளிகேஷன் மட்டும் ஃபில்அப் பண்ணி கொடுங்க, உடனடியாக வந்து தாசில்தாரு, மனைக்காரு, ஆர்ஐ, சோ சம்பந்தப்பட்ட துறை அதிகாரி எல்லாரும் கையெழுத்து போட்டுருவாங்க, உங்க மனுவானது போய் சேர்ந்துரும். நாற்பத்தஞ்சு நாள்ல வந்து பாத்தீங்கன்னா பெயர் மாற்றுமா, ஆதார் கார்டு கிடைக்கணுமா, ரேஷன் கார்டு கிடைக்கணுமா, உங்களுக்கு பென்ஷன் கிடைக்கணுமா, உங்களுக்கு பட்டா மாத்தணுமா, பட்டா பெயர் மாத்தணுமா, எல்லாமே உங்க ஊர்ல உங்களை நாடி வந்து சேர்ந்துரும் அப்படின்னு சொன்ன உங்களுடன் ஸ்டாலின் பத்திரமானது குப்பையில கொண்டு போய் கொட்டி இருக்கிறாங்க, ஆத்துல மிதந்து கிடக்குது. இந்த பிரச்சனையானது திமுக பெரிய தலைவலியா மாறி இருக்குது. மக்கள் பரிபூர்ணமா நம்பினாங்க. ஆனா திமுக அரசாங்கம் செய்தது ஒட்டுமொத்த மக்களுடைய நம்பிக்கையும் மொத்தமா கொலாப்ஸ் ஆகி இருக்குது. இதையெல்லாம் தாண்டி ஜெர்மன்ல கோலான் நூலகத்தை போய் நம்ம முதலமைச்சர் பார்வையிட்டாராம். ஆனா அந்த நூலகமானது சென்ற ஆண்டே மூடிட்டாங்களாம், நவம்பர்லயே. இந்த வருடம் ஜனவரில வந்து ஜெர்மன்ல இருக்கின்ற கோலான் நூலகம் மூடப்பட்டது தொடர்பாக செய்தி வந்திருக்குது. ஆனா நம்ம முதலமைச்சர் அந்த கோலான் நூலகத்தை பார்த்ததாகவும் நூலக பொறுப்பாளர்கிட்ட உரையானதாகவும் வீடியோ வெளியிட்டு இருக்கிறாருங்க. அங்க இருக்கக்கூடிய ஓலைச்சுவடிய பார்த்ததாகவும் பிரமித்து போனதாகவும் நம்முடைய அண்ணா எழுதின நூல்லாம் கையில் எடுத்து நம்ம முதல்வர் பார்த்திருக்காருங்க. ஆனா அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் ஆடா ஒயர் பிஞ்சு ஒரு வருஷம் ஆச்சு அப்படின்னு சூரியன் படத்துல வந்து கவுண்டமணி சொல்லுவார் பாத்தீங்களா, இதெல்லாம் அரசியல்ல சகஜமா பாண்டு. அந்த சீனை நினைவுறுத்துற மாதிரி மூடப்பட்ட நூலகத்தை நான் போய் பார்வையிட்டேன் என்று சொல்லிட்டு விளம்பரப்படுத்தி தன்னை முன்னிலைப்படுத்திக்கிட்டு தமிழுக்கு எங்க போனாலும் முக்கியத்துவம் தர்றது நான் மட்டும்தான், தமிழ் ஆர்வலர், தமிழ் மக்களை நேசிக்கக்கூடியவ அப்படின்னு எதுக்காக ஸ்டிக்கர் ஓட்டுறீங்க? நூலகமே மூடிட்டாங்க, அது கூட தெரியலையா முதலமைச்சருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மூடப்பட்ட நூலகத்தை எப்படி பார்வையிட முடியும்? தமிழ்நாட்டு மக்களை ஒரு முதல்வராக இருந்துகிட்டு ஏமாத்துறாரு அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் எல்லாம் கடும் விமர்சனம் வச்சிட்டு இருக்காங்க. இன்னைக்கு இணையதளத்துல இதுதான் மிகப்பெரிய பேசுபடு பொருளா இருக்கிறது. அதுலயும் நம்ம முதலமைச்சர் கிட்ட வந்து பாத்தீங்கன்னா நூலக பொறுப்பாளர் வந்து ஒருத்தர் தமிழ்ல வந்து வணக்கம் சொல்லுகின்றார், வரவேற்கின்றார். அவர் கடைசியில என்ன சொல்றான்னு கேட்டீங்கன்னா, இங்க பழமையான ஓலைச்சுவடுகள்லாம் இருக்குது, அதையெல்லாம் நீங்க மீண்டும் தமிழகத்துக்கு கொண்டு போயிடுங்க அப்படின்னு சொல்றாங்க. இதுல இருந்து என்ன தெரியுது? நூலகம் மூடிட்டாங்க, இனிமே இங்க வச்சீங்கன்னா பராமரிக்க மாட்டாங்க, உங்க நாட்டுக்கு கொண்டு போடுங்க அப்படின்னு சொல்ற மாதிரி தான் இருக்குது. ஆனா நம்ம முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் கோலான் நூலகத்தை பார்வையிட்டேன்னு சொல்றாங்க. கோலான் நூலகத்துல இருந்த தமிழ் துறையை மூடிட்டாங்க. அந்த தமிழ் துறையை நிர்வகித்தவங்க வந்து பாத்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய ஆவணங்களை கைப்பற்றி அவங்க பாதுகாத்துக்கிட்டு வராங்க பொழுது. அதை போய் தான் நம்ம முதலமைச்சர் பார்த்திருக்கார். கேட்டா நான் கோலான் நூலகத்தையே ஜெர்மன்ல போய் பார்த்துட்டேன் தெரியுமா உங்களுக்கு? பழமையான ஓலைச்சுவடிகளும் முதன்மையாக பிரதி எடுக்கப்பட்ட பிரதிகளும் அங்க இருக்கு தெரியுமா அப்படின்னு அவரு கப்சா விடுறாரு. இதை பற்றி விஜய் டிவி ஆனது விவாதம் நடத்தியிருக்கலாம். அது மட்டும் கிடையாதா, துப்புரவு பணியாளர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு தனியார் நிறுவனத்திடத்துல போய் ஒப்படைச்சாங்க. அந்த தனியார் நிறுவனமானது நீதிமன்றம் சொல்லிவிட்டது, இருபத்தி மூணாயிரம் ரூபாய் சம்பளம் உங்களுக்கு தந்துடுறேன், கவலைப்படாதீங்க, மாதா மாதம் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போராட்டம் நடத்தின துப்புரவு பணியாளர்களை தனியார் நிறுவனம் பணிக்கு அமர்த்தி கொண்டு, ஆனா ஒப்பந்தம் போட்டு தந்தது என்ன தெரியுமா? பதினாறாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் தானாம். அப்ப இருபத்தி மூணாயிரம் ரூபாய்க்கு எவ்வளவு குறையுது? அப்ப இந்த தமிழக அரசாங்கமானது துப்புரவு பணியாளர்களை தனியார் நிறுவனத்திடத்துல வந்து எப்படி கொண்டு போய் சேர்த்திருக்கு பாருங்க. அந்த மக்கள் இன்னைக்கு வேதனை அடைகின்றார்கள். எப்பொழுது வேண்டுமானாலும் துப்புரவு பணியாளர்கள் போராட்டமானது மீண்டும் ரிப்பன் பில்டிங் முன்னாடி ரிப்பன் பில்டிங்க்கு முன்னாடி நடக்கும். அதனால காவல்துறை அங்க போய் குவித்து வைத்து துப்புரவு பணியாளர்கள் யாரும் போராட்டத்துக்கு வந்துடக்கூடாது என்று தடுத்துட்டு இருக்காங்க. இது பரபரப்பா பேசப்படுகிறது. அடுத்த பிரச்சனை நம்ம டிஎன்பிஎஸ்சி பக்கம் போனோங்க. ஏன்னா டிஎன்பிஎஸ்சில கேள்வி கேட்டிருக்காங்க, அது கடுமையான விமர்சனத்துக்கு உள்ளாகி இருக்கிறது. ஏன் தெரியுமா? வேலைக்கு ஆள் எடுக்கிறாங்க, அந்த கேள்வித்தால ரெடி பண்றவன் எந்த அளவுக்கு திறமையானவனா இருக்கணும். ஆனா இன்னைக்கு டிஎன்பிஎஸ்சில வந்திருக்கின்ற கேள்வித்தாள ரெடி பண்ணவங்க மொழிபெயர்ப்புல கோட்டை விட்டுருக்காங்க. இப்படி மொழிபெயர்ப்பு என்ன என்று தெரியாதவங்க கூட வந்து பாத்தீங்கன்னா கேள்வித்தாளை ரெடி பண்றாங்கன்னா அவங்க எந்த அளவுக்கு தரமாக கொஸ்டின் பேப்பரை ரெடி பண்ணுவாங்க என்பதுதான் கேள்விக்குறியா இருக்குது. ஐயா வைகுண்டர் அவர்களை பற்றி முடிசூடும் பெருமாள் என்கின்ற போது the god of hair cutting அப்படின்னு சொல்லிட்டு முடிவெட்டும் பெருமாள் இல்ல முடிவெட்டும் கடவுள் அப்படின்னு மொழிபெயர்க்கிற மாதிரி மொழிபெயர்க்கிறாங்க. வீடு தேடி மருத்துவம் அதுக்கு ஐநா மன்றமானது பரிசளித்திருக்குது. அதை மொழிபெயர்க்கின்ற பொழுது யூஎன் கவுன்சிலானது பெக்கர் த பிரைஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஐநா மன்றத்துல போய் பிச்சை எடுத்தாங்க அப்படின்னு மொழிபெயர்த்திருக்கின்றார்கள். இதை பார்த்துட்டு அண்ணாமலை வந்து பாத்தீங்கன்னா, எப்பா இந்த டிஎன்பிஎஸ்சில கேள்வி கேட்டவங்க அத்தனை பேரும் கோபாலபுரத்துல இருந்து வந்தவங்களா? ஏன்னா அங்கதான் வந்து பாத்தீங்கன்னா படிச்சேன்னுவாங்க, அவங்க பள்ளிக்கூடம் போயிருக்க மாட்டாங்க, பரீட்சை எழுதுனேன்னு சொல்லுவாங்க, அவங்க எழுதாத யாராவது ஒருத்தர் எழுதியிருப்பாங்க. மொத்தத்துல பள்ளிக்கூடம் போகாத, காலேஜே போகாத பட்டம் பெற்றவர்கள் தான் கோபாலபுரத்துல இருக்கிறவங்க. அந்த மாதிரி ஆட்கள் தான் தமிழகத்தில் இருக்கக்கூடிய அரசு துறைக்கு ஆட்கள் வேணும் வேலைக்கு அப்படின்றதுக்காகவே கொஸ்டின் ரெடி பண்றீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இந்த கொஸ்டின் ரெடி பண்றவனுக்கு ஒரு சந்தேகம் வந்துட்டு இருக்கும் போல இருக்குது. ஏன்னா பெரியாருக்கு வந்து பாத்தீங்கன்னா யூஎன் கவுன்சிலே வந்து பரிசளித்தது, ஐநா மன்றமே பரிசளித்தது என்பது பொய்யா போச்சு. அதே போன்று போலியாக ஸ்டாம்ப் விட்டது, அதே மாதிரி ஆப்பிரிக்கால முதலமைச்சருக்கு வாழ்த்து தெரிவித்தது. இப்படி பெய்டு பெர்மிஷன் மூலமாக இல்லாத அவார்டை வாங்கினதாக பெருமை பேசிக் கொள்வதனால இந்த கொஸ்டின் பேப்பரை தயார் பண்ணவனுக்கு எந்த அவார்டு எதுக்கு கொடுக்கப்பட்டது என்ற குழப்பம் ஏற்பட்டு போச்சு பொழுது. அதனால தான் வீடு தேடிய மருத்துவம் என்கின்ற பொழுது ஐநா மன்றம் பிச்சை போட்டுச்சுன்னு சொல்லிட்டு ஆங்கிலத்துல மொழிபெயர்த்திருக்கின்றான். சோ மொத்தத்துல வேலைக்கு தேர்வு செய்வது கோபாலபுரத்தில் இருக்கிறவங்க தான். ஆனா கோபாலபுரத்தில் இருக்கின்ற முட்டாள் மாதிரியே வந்து தமிழக அரசு துறைக்கு ஆட்கள் வேண்டும் என்று நம்ம முதலமைச்சர் நினைக்கின்றாரா அப்படின்னு அண்ணாமலை வந்து பாத்தீங்கன்னா கலாய்த்து தள்ளி இருக்கின்றார். இன்னைக்கு டிஎன்பிஎஸ்சி கேள்வித்தாள் விமர்சனத்துக்குள்ளா இருக்கிறது. அதே மாதிரி உங்களுடன் ஸ்டாலின் திட்டமானது கடும் அதிருப்தி அடைய தமிழக மக்கள் மத்தியில ஏற்படுத்தியிருக்கிறது. துப்புரவு பணியாளர்களுக்கு கொடுக்க வேண்டிய சம்பளம் முறையா கொடுக்கப்படல. இப்படி திமுக அரசாங்கத்துக்கு எதிராக அடித்தட்டு மக்களுக்கு பெரிய ஏமாற்றமும் துன்பமும் நிகழ்ந்து கொண்டு இருக்கின்ற தருணத்துல நம்ம முதலமைச்சர் வந்து பாத்தீங்கன்னா ஜெர்மன் போயிட்டு நான் முதலீடை இழுத்தேன் என்று சொல்லிவிட்டு ஒரு பக்கம் அவரு விளம்பரம் தேடிக்கொண்டிருக்கிற தருணத்துல நீயா நானாவில தெருநாய் வேணுமா வேணாவா என்று சொல்லிவிட்டு அதை வச்சு திமுக அரசாங்கத்துடைய தோல்விகளை மறைக்கிற மாதிரி தான் இருக்குது. உண்மையா நேர்மையானவங்களா இருந்தா டாஸ்மார்க் வேணுமா வேணாவா அப்படின்னு விவாதம் நடத்தணுங்க. இல்ல திமுக தேர்தல் வாக்குறுதி தந்துச்சே அதை நிறைவேற்றிச்சா இல்லையா? ஏன்னா தேர்தல் நெருக்கம் வந்தாச்சு, மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும் என்றால் இதைத்தான் செய்யணும். ஒருவேளை இந்த மாதிரி விழிப்புணர்வு செய்யவில்லை என்றால் திமுக ஆட்சி வந்தா முதல் ஐந்தாண்டு இப்போ அனுபவித்த கொடுமையை விட இன்னும் அதிகமான கொடுமைகள் அனுபவிக்க வேண்டியதாக இருக்கும். அதனால இந்த அஞ்சு ஆண்டுக்கு யாரை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்ற விழிப்புணர்வு மக்களுக்கு வேண்டும். அதனால திமுக ஆட்சி மீண்டும் வேணுமா வேணாவா என்று நீயா நானாவில வந்து ஒரு விவாதமே நடத்தலாம். ஆனா அந்த விவாதம் கூட வந்து பாத்தீங்கன்னா திமுக ஸ்பான்சர் பண்ணி திமுக தான் வேண்டும் என்று சொல்றவனே உட்கார வச்சு பேச ஆரம்பிச்சுருவாங்க. ஏன்னா நம்ம தான் இருபத்தி நான்கு மணி நேரம் ஊடகத்துல பார்த்துட்டே இருக்கிறோமே, திமுக ஆதரவாகத்தான் பேசுவாங்க கண்டி ஒருபோதும் திமுக எதிராக பேசவே மாட்டான். திமுகவினுடைய ஒரு அங்கமாக மாறி போயிருக்கின்ற பெண் அமைப்பானது எந்த செய்தியை ஊடகத்துல கொடுத்து இதை சொல்லுன்னு சொல்லுதோ அதை தான் சொல்றாங்க, அதை தான் விவாதம் நடத்துறாங்க. சோ அதனால நீயா நானாவிலும் வந்து அந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி முன்னெடுத்து விடுவார்கள். அதெல்லாம் தவறான முன்னுதாரணமா போயிடும். அதனால நீயா நானா பொறுத்த வரைக்கும் திமுக தவறுகளை மறைப்பதற்கு மட்டுமே உதவுகிறது. இன்னைக்கு தெருநாய் வேண்டுமா வேண்டாமா என்று சொல்லிட்டு அதுலயும் அம்மு மற்றும் படவா கோபிலா என்னவோ சர்வதேச சமூகமானது அண்ணன் தண்ணி கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்ட மாதிரி வீடியோ வெளியிட்டு அப்படியே கண்ணீர் சிந்துறாங்க. ரெண்டு பேரும் மன்னிச்சுங்க அப்படின்னு கெஞ்சுறாங்க. டேய் வேலத்த பசங்களா, உங்களுக்கு மார்க்கெட் இல்லை என்றால் போய் நீயா நானா உட்காந்துக்கிட்டு கருத்து சொல்றேன் அப்படின்னு சொல்லிவிட்டு வந்து வீடியோ வெளியிட்டு உட்காந்து கதறிக்கிட்டு இருப்பீங்களா? தெருநாய் வேண்டுமா வேண்டாமா என்கின்ற பொழுது தெருநாய் வேண்டாம், அது படுகின்ற துன்பத்தை பார்க்கின்ற போது கஷ்டமா தான் இருக்குது. ஆனா அதை எப்படி கட்டுப்படுத்த வேண்டுமோ அப்படி மருத்துவர்களை கேட்டு கட்டுப்படுத்தணும். இரண்டாவது, கட்டுப்படுத்துவதற்கான சாத்தியம் இருக்குதான்னு சொல்லிட்டு அரசாங்கத்துக்கிட்ட கேட்டு கட்டுப்படுத்தணும். மூன்றாவது, உலக நாட்டுல தெருநாயை எப்படி கட்டுப்படுத்துறாங்க கேட்டு அதன் அடிப்படையில கட்டுப்படுத்தணும். இப்படி ஒட்டுமொத்தமாக தெருநாயை கட்டுப்படுத்துவதற்கு ஆய்வு செய்திருக்கக்கூடிய ஆய்வில் அறிஞர்களை கேட்டு கட்டுப்படுத்தணும். ஆனா தெருநாயை கட்டுப்படுத்தணும்னு வச்சுங்களேன், தெருநாயை அடிப்படையா வச்சு பதிமூணாயிரம் கோடி அளவுக்கு வியாபாரம் நடக்குது, மருந்து பொருட்கள் விற்கப்படுகிறது. இப்படி இருக்கின்ற மிகப்பெரிய மருத்துவ மாஃபியாக்கள்லாம் மறைச்சிட்டு ஒருத்தன் தெருநாய் வேணுன்றான், தெருநாய் வேணான்றான் ஒருத்தன். ஸோ எல்லாரையும் முட்டாளாக்க பாக்குறானுங்க இந்த விஜய் டிவிக்காரங்க. அதுலயும் தன்னை மட்டுமே அறிவாளியா காட்டிக் கொள்ளுகின்ற கோபி இருக்கான் பாரு, அவனை முன்னிலைப்படுத்துவதற்காக எதுக்கு ஒரு ஐம்பது பேர் அந்த பக்கம் இந்த பக்கம் கூப்பிட்டு வர வச்சு மக்களுடைய நேரத்தை வீணடிக்கிறான்னு தெரியல. மொத்தத்துல தெருநாயை பற்றி பேசி திமுக தவறுகளை மறைச்சு போட்டாங்க. என்னங்க நான் சொன்னது சரிதானுங்களே? நன்றி நண்பர்களே.